ஓம் சாந்தி. இந்த வீடியோவில் நம்ம எல்லையற்ற பாபாவினுடைய சேவையில் வெற்றியாளர் ஆகுவதற்கு பாபா அவ்யக்த முரளியில் கூறியுள்ள சில முக்கியமான கருத்துக்களை பற்றி நம்ம பார்க்க இருக்கின்றோம். சேவையில் வெற்றியாளர் ஆகணும் அப்படின்னா நம்மளுடைய எண்ண அலைகள், அதாவது உணர்வுகள் மூலமாக சக்தி நிறைந்த வாயுமண்டலத்தை வந்து உருவாக்கணுன்றார் பாபா. ஏன்னா இன்றைய ஆத்மாக்கள் தன்னுடைய சுய முயற்சியின் மூலமாக முன்னேறுவது ரொம்ப கடினமாக இருக்கின்றார். ஏன்னா நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பலகீனமான ஆத்மாக்கள் தான் பாபா வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா அவங்க வந்து பாபா சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடித்து முயற்சி செய்து முன்னேறுவது ரொம்ப கடினன்றார். ஸோ அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு நம்மளுடைய எண்ண அலைகள் மூலமாக ஒரு சக்தி நிறைந்த வாயுமண்டலத்தை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா அதன் மூலமாக அந்த ஆத்மாக்கள் தாமே கவரப்பட்டு வந்துடுவாங்கன்றார். அதனால் சேவையில் வெற்றி பெறுவதற்கான ரொம்ப சகஜமான சாதனம் என்பது நம்மளுடைய எண்ண அலைகள், அதாவது உணர்வுகள் மூலமாக சக்தி நிறைந்த வாயு மண்டலத்தை உருவாக்கணுன்றார். ரெண்டாவது, சேவையில் வந்து பணிவு இருக்கணுன்றார். எந்த அளவுக்கு நம்ம பணிவாக இருக்கின்றோமோ அந்த பணிவே சேவையின் வெற்றிக்கு சாதனன்றார். சில பேர் நினைக்கிறாங்க நம்ம பணிவாக இருந்தால் நம்மளை ரொம்ப சிறுமையாக நினைப்பாங்க. ஆனால் பாபா என்ன சொல்கிறாரு? பணிவோடு வணங்குவது ஒன்றும் சிறுமை அல்ல, ஆனால் வெற்றியின் பலனை முழுமையடைய செய்வதென்றார். அதனால் சேவையில் வெற்றியாளர் ஆகணும்னா பணிவு என்ற குணத்தை வந்து நம்ம தாரணை செய்யணுன்றார் பாபா. மூன்றாவது, புத்தியில் எதை தீர்மானித்தாலும் அது ஸ்ரீமத்திற்கு அனுகூலமாக இருக்கணுன்றார். ஸ்ரீமத்துக்கு புறம்பாக இருக்கக்கூடாது. ஸோ புத்தியில் எப்பொழுதும் பாபாவினுடைய நினைவு இருந்துச்சு அப்படின்னா தன்னுடைய நிர்ணயம் தானாகவே சத்தியமாகவும் வெற்றி தரக்கூடியதாகவும் இருக்கின்றார் பாபா. அதனால் வந்து சேவையில் வெற்றியாளர் ஆகணும் அப்படின்னா புத்தியில் நம்ம எதை தீர்மானித்தாலும் அது ஸ்ரீமத் படி இருக்கணும். அடுத்தது, சேவையில் பற்றற்ற நிலையில் இருந்து கொண்டு அந்த சேவை பண்ணணுன்றார் பாபா. அந்த பற்றற்ற ஸ்திதி. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பற்றற்ற நிலையிலும் இருக்கணும், அன்பாகவும் இருக்கணும், பற்றற்ற நிலையில் இருக்கணுன்றார் பாபா. ஏன்னா சேவையில் வந்து அன்பு இல்லை அப்படின்னா, அன்பாக நம்ம சேவை செய்யலைன்னா அதுவும் நல்லா இருக்காது. அதே நேரத்தில் அன்புல அன்பில் போய்ட்டு மாட்டிக்கிட்டு நம்ம சேவை பண்ணுறோம் அப்படின்னாலும் அதுவும் சரியில்லைன்றார் பாபா. அதனால் அன்பாகவும் சேவை பண்ணணும், அதே நேரத்தில் பற்றற்ற நிலையில் நாம் நிலைத்திருக்க வேண்டும்ன்ற ரெண்டு பேலன்ஸில் இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து சேவையில் வந்து வெற்றி என்பது கிடைக்கின்றார் பாபா. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தியாகம் தபஸ்யா. சேவையினுடைய வெற்றிக்கு முக்கியமான ஆதாரம் தியாகம் மற்றும் தபஸ்யா. இந்த இடத்துல பாபா தபஸ்யான்னு எதை சொல்கிறாரு? ஒரு பாபாவை தவிர வேறு யாருமே இல்லை எனக்கு. ஸோ இப்படி ஒவ்வொரு நேரத்தில் நம்ம இருக்கணுன்றார். இதுதான் உண்மையான தபஸ்யான்னு சொல்கிறார் பாபா. அதே போல் தியாகம்.
ஸோ எப்படி நேரமோ சூழ்நிலை எப்படியோ மனிதர்கள் எப்படியோ அதற்கு தக்கபடி தான் வளைந்து கொடுத்து தனக்கும் நன்மை செய்து கொள்ள வேண்டும், பிறருக்கும் நன்மை செய்வத செய்வதற்காக எப்பொழுதும் ஈஸியாக இருக்கணுன்றார் பாபா. சில நேரம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பேரை வந்து தியாகம் செய்ய வேண்டியிருக்கும், சில நேரம் நம்முடைய சமஸ்காரங்களை தியாகம் செய்ய வேண்டியிருக்கும், சில நேரம் வீணான எண்ணங்களை, சில நேரம் பார்த்தீங்கன்னா ஸ்தூலமான அல்பகால சாதனங்களை கூட நம்ம தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். ஸோ அப்படி சூழ்நிலைகளை நேரத்திற்கு தக்கபடி தன்னுடைய சிறந்த மனோநிலையை வந்து நம்ம உருவாக்கி கொள்ள வேண்டும்ன்றார் பாபா. அதாவது நம்ம வளைந்து கொடுக்கணுன்றார். இதை தான் பாபா வந்து தியாகம் என்று சொல்கிறார். இந்த தியாகம் மற்றும் தபஸ்யா இது ரெண்டுமே வந்து சேவையில் வெற்றிக்கான ஆதாரம்ன்றார் பாபா. அடுத்தது, எந்த ஒரு செயல் செய்தாலும் அது பாபாவினுடைய காரியமான்னு செக் பண்ணுகின்றார். எது பாபாவினுடையதோ அது என்னுடையது, எது பாபாவினுடையது இல்லையோ அது என்னுடையதும் இல்லை. ஸோ இந்த மாதிரி சோதித்து பார்க்கக்கூடிய அந்த உரைக்கல் எப்பொழுதும் கூடவே இருக்கணுன்றார். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா எப்படி பாபா எப்பொழுதும் வெற்றி சுரூபமாக இருந்தாரோ அதே போல் நாமும் எப்பொழுதும் வெற்றி சுரூபமாக ஆகிடுவோன்றார். அடுத்தது பாபா சேவையில் வந்து நம்ம டபுள் லைட் பரிஸ்தாவாக இருக்கணுன்றார், அல்லது ட்ரஸ்டியாக இருக்கணும். அதாவது ட்ரஸ்டியாக இருக்கிறதுக்கு இருக்கிறதுனா என்ன அர்த்தம்? தன்னை வந்து ஒரு கருவியாக நினைக்கணுன்றார் பாபா. நான் செய்கிறேன் என்னுடையது இது போன்ற இல்லாமல் டபுள் லைட் பரிஸ்தாவாக ட்ரஸ்டியாக எந்த அளவுக்கு நாம் இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு சேவையில் வெற்றி என்பது கிடைச்சிக்கிட்டே இருக்குன்றார். அதே போல் நம்முடைய உள்ளம் எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கோ அந்த அளவுக்கு வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்குன்றார் பாபா. அடுத்தது ஒரே பலம் ஒரே நம்பிக்கை, இந்த ஆதாரத்தில் எப்போ நாம் இருக்கின்றோமோ அப்போ வெற்றி என்பது கிடைத்து கிடைத்து கொண்டிருக்கும். எங்கே சர்வசக்திவான் பாபா துணையாக இருக்கிறாரோ அங்கே இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் இரு தெரியாமலே போயிடுன்றார் பாபா. நடக்க முடியாதது கூட நடந்துடுன்றார். எப்போ எப்போது பாபா துணையாக இருக்கிறாரோ, ஒரு பலம் ஒரு நம்பிக்கையினுடைய ஆதாரத்தில் எப்போது நாம் இருக்கின்றோமோ அப்போதான் அது சாத்தியன்றார் பாபா. அடுத்ததாக பாபா மனசில் எல்லோர் பொருட்டும் நல்ல பாவனை இருக்கணுன்றார். வார்த்தையில் வந்து நம்ம ஒரு வார்த்தை பேசுகிறோம் அப்படின்னா அந்த வார்த்தை அவர்களை பாபாவோடு உறவை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்முடைய வார்த்தை என்பது இருக்கணுன்றார். மற்றவருடைய தொடர்பில் வரோம், மற்றவருடைய உறவில் வரோம் அப்படின்னா அப்போ ரெண்டு விதமான சொரூபத்தை நம்ம கடைப்பிடிக்கணுன்றார். ஒன்று அன்பு, இரண்டாவது அமைதி. எப்போ இந்த அன்பு மற்றும் அமைதி ரெண்டு சுரூபம் இருக்கோ அப்போ மற்ற ஆத்மாக்களை வந்து நீங்கள் கவர்ந்து இழுக்க முடியும். அப்போ அனைத்து விதமான சேவையின் மூலமாக நீங்கள் வெற்றி என்பது பெறுவீர்கள்ன்றார்.
அடுத்ததாக எங்கே ஒற்றுமை இருக்கோ அங்கே வெற்றி என்பது எளிதில் கிடைக்கின்றார். பாபா என்ன சொல்றார், எங்கே வந்து அநேக சிறந்த ஆத்மாக்களினுடைய ஒற்றுமையின் சக்தி ஒருங்கிணைந்த வடிவில் இருக்கு அப்படின்னா அங்கே வெற்றி என்பது அடங்கி இருக்கின்றார். அடுத்ததாக பாபா மன உறுதி பற்றி சொல்றார். எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள மன உறுதி, மனம் என்பது உறுதித்தன்மை நிறைந்ததாக இருக்கிறதோ அங்கே வெற்றி என்பது நிச்சயிக்கப்பட்டிருக்கின்றார். மன உறுதியினுடைய அடையாளமே வெற்றி தான்றார். மன உறுதி இருக்கக்கூடிய இடத்துல வெற்றி கிடைக்காமல் போவது என்பது சாத்தியமில்லாத ஒன்றுன்றார். அடுத்ததாக பாபா வந்து பாருங்கள் எப்படி இப்போ நடந்து போகிறாங்க, அதுக்கும் காலில் வந்து சக்கரத்தை கட்டிட்டு போகிறாங்கன்னா அப்போ நடந்து செல்லக்கூடியவர்களை விட வேகமாக போக முடியும் இல்லையா? அப்போ அதே போல் பாபா என்ன சொல்கிறாருன்னா, ஸ்ரீமத் என்ற சக்கரத்தை உங்களுடைய காலில் வந்து நீங்கள் கட்டிக்கின்றார். கால் மீன்ஸ் என்ன? புத்தி. எப்போ அந்த ஸ்ரீமத் என்ற சக்கரத்தை நீங்கள் கட்டிக்கிறீங்களோ அப்போ முயற்சியினுடைய வேகம் என்ன ஆகிடும், கூடிடுன்றாரு. அதோட வெற்றியும் வந்து கிடைத்துக்கிட்டே இருக்கின்றார். மேலும் சேவையில் வெற்றியாளர் நம்ம ஆகணும் அப்படின்னா மற்றவர்களுக்கு நம்ம மரியாதை தரணுன்றார். எந்த அளவுக்கு நீங்கள் மற்றவர்களை மரியாதை தருகின்றீர்களோ, மரியாதை மீன்ஸ் என்ன, மற்றவங்களை வந்து நம்ம முன்னாடி வைப்பது. முதலில் நீங்கள் என்ற மந்திரம் எப்பொழுதும் நம்முடைய வாயில் இருக்கணுன்றார். பிறரை முன்னேற்றுவதே நம்முடைய உண்மையான முன்னேற்றம் என்பதை உணர்ந்து நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றி நீங்கள் அடைந்து கொண்டே இருப்பீர்கள்ன்றார் பாபா. அதனால் பாபா கூறியுள்ள இந்த முக்கியமான விஷயங்கள் நிச்சயமாக நமக்கு சேவைக்களத்தில் இருக்கக்கூடிய நமக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். இந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ செய்து சேவையில் வெற்றியாளராக எப்பொழுதும் திகழ்வோம். ஓம் சாந்தி.